ஒரு திமுக அண்ணா திமுக ஏத்து போட்டிட்டேன். போட்டிட்டு வெற்றி பெற்று வந்த உடனே நம்ம அன்பு வந்தன்னு இருக்கிறார் குடியரசுக் கட்சி தலைவர். இருபது ஆண்டு காலமா, பதினெட்டு ஆண்டு காலமா, பதினஞ்சு ஆண்டு காலமா துப்புரவு பணியாளர்கள் தினக்கூலியா வேலை செய்யறாங்க, இன்னும் பர்மனன்ட் பண்ணல, இதை பத்தி பேசுங்கன்னா உடனே எழுதி கொடுங்க நான் பேசுறேன்னு எழுதி கொடுத்தாரு. அப்படியே பேசினேன். பேசி முடிஞ்ச உடனே அடுத்த கட்ட போராட்டம் அறிவிச்சிட்டாங்க கம்யூனிஸ்ட். ஆகஸ்ட் பிப்டீன்த்னா ஃபோர்டீன்த் எனக்கு ஃபோன் பண்றாங்க, தோழர் இது போல போராட்டம் இருக்குது வாங்கன்னாரு. நான் வருதான்னு யோசிக்கிறேன். அப்புறம் பார்த்தேன் ஆகஸ்ட் பிப்டீன் ஃபோர்டீன் தானே, சரி நான் வந்துடுறேன் அப்படின்ட்டேன். நான் வந்துடுறேன்னு சொன்னோடனே தாசுக்கு எல்லா லோக்கல் சென்ட்ரல் ராஜா இருந்தார். ஏன்னா கொஞ்சம் பெண்கள் மட்டும் என்கிட்ட தயார் பண்ணி ஒரு ஆயிரம் பெண்கள் ரெடி பண்ணுங்க, யார் ஆண்கள்ல வேணா நான் போய் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறேன். எல்லாரையும் அக்கம் பக்கம் சென்னையில் முழுக்க எல்லாத்தையும் திரட்டி உடனே சென்னை மாநகராட்சியில் அந்த போராட்டத்தில் போய் கலந்துனேன். போகும்போது அங்கே பந்தல் போட்டு போராட்டம் பண்ணி தோழர் வாங்கினாங்க. நான் நேரடியாக போய் நுழைவாசல்ல போய் உக்காந்துட்டேன். மேயர் காராண்ட போய் உக்காந்துட்டேன், துணை மேயர் காராண்ட உட்காந்துட்டேன், கமிஷனர் காராண்ட உட்காந்து நுழைவாசல்ல ஆயிரம் பேர் போய் உக்காந்த உடனே அவ்வளோதான் போராட்டம் ஆரம்பிச்சு. போராட்டம் ஆரம்பிச்சோன்னா பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க. பதினோரு மணிக்கு பேசுறதுக்கு கூடும் போது மகேந்திரன் எம்எல்ஏ, அண்ணன் சேக்கு தமிழரசு எல்லாரும் பேச்சுவார்த்தை கூப்பிட்டா நானும் என்னையும் கூப்பிட்டாங்க. போனேன். போய் உட்காரும் போது அந்த மேயர் கேட்குறாரு, சேக்கு தமிழரசு எம்எல்ஏ பார்த்து, முன்னாள் எம்எல்ஏ, எம்எல்ஏ கிடையாது, போன ஆட்சி காலத்துல கேட்டீங்களா இதெல்லாம்? நான் கேட்டேன், நீங்க என்னென்ன கேட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னாரு. எனக்கு கோவம் வந்தது. போன ஆட்சி கேட்டா போன ஆட்சி காலத்து கேட்டீங்கன்னா, போன ஆட்சி கேட்டா போன ஆட்சி காலம் கேட்டீங்கன்னா, போன ஆட்சி கேட்டா போன ஆட்சி காலம் கேட்டீங்களா? இந்த பதில் வேற யாருக்குன்னா சொல்லுங்க அரசியலா. இந்த பணி செய்யறவங்களுக்கு இந்த பதிலாம் சொல்லாதீங்க, இந்த அரசியல்லாம் பேசாதீங்க. என்ன என்னால என் கையில எதுவும் கிடையாது, அரசாங்கத்துக்கிட்ட பரிந்துரை தான் என்னால செய்ய முடியும்ட்டாரு. சொல்லிட்டு விட்டாச்சு. நாங்க வெளியே வரோம். நான் கொண்டு வந்த அங்க ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. ஒரே கைத்தட்டு ஒரு விசிலு வந்தவங்கள கை கட்டாங்க வர. என்னால அதை கையை காட்ட முடியல, ஏன்னா ஒண்ணுமே நடக்கல. நான் வெளியே வந்து சொன்னேன், சுக்காப்பி கொடுத்தாங்க, சாப்பிட்டோம், எதுவுமே நடக்கல, அப்படியே உக்காருங்கன்ட்டு. அஞ்சு மணிக்கு போலீஸ் எல்லாம் வந்தது. டிசி, ஐஏஎஸ், நீங்க வெளியாட்கள்லாம் கொண்டு வந்துக்கிறீங்க, மேல இருந்து உத்தரவு, நீங்க போங்க. மேல இருந்து உத்தரவுனா வரட்டும், கீழே இருந்துனா உத்தரவு வரட்டும். இந்த பணியை செய்யக்கூடாதுன்னு தான் எண்ணம். இந்த பணிக்கு வேண்டிய ஊதியத்தை கேட்கிறோம், செய்ததை ஊதியத்தை கேட்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே காவல்துறையில வந்துட்டாங்க. கைதுனாங்க. நான் கூப்பிட்டேன், என்னம்மா நடக்கும் அப்படின்னு. கைது பண்ணுவாங்க, கைது பண்ணி சத்திரத்துல கொண்டு போவாங்க.